ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோம்னா நம்ம ஜானகி வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஏசிபி விசாரணை பண்ணி முடித்ததும் இந்த பக்கம் லிங்கம் வந்து இவங்க யாரையும் விட்டு வைக்காதீங்க ஐயா, இவங்களில் ஒருத்தங்க தான் என் பொண்ணு கதையை முடிச்சிட்டாங்க அப்படின்னும் போதும் வாங்க லிங்கம் வாங்க, உங்களை தான் முதல்ல நான் விசாரிக்கணும்னு இருந்தேன். ஆமா, எதுக்காக ரகுராம் குடும்பத்திலேயே உங்க பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு நீங்க அவ்வளோ ஆர்வமா இருந்தீங்க அப்படின்னு போதும் லிங்கம் வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. இங்க பாருங்க, ஒழுங்கா உண்மையே சொன்னா உங்க பொண்ணுக்கான நியாயம் கிடைக்கும் இல்லையா, இந்த ஏசிபியை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு போதும் ஐயா இங்க பாருங்க ஐயா, இது நிக்கானே சீனு, இவன் என் பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான், அதனாலதான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தான் அப்படின்னு போதும். இல்ல ஆரம்பத்திலேயே சீனுவை தான் உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளையா பேசியிருக்கீங்க, அதுல என்ன அப்போ கூட சீனுவும் சாருவும் தொடர்பா இருந்தாங்களா என்ன அப்படின்னு போதும் ஐயா அப்போவே என் பொண்ணு சீனு மேல ரொம்ப ஆசைப்பட்டா, அதனால தான் நானும் சம்மதிச்சிட்டேன். ஆனா அதுக்கப்புறமா மிகப்பெரிய பிரச்சனைகள் நடந்து சீனு மாப்பிள்ள மாயா களத்திலேயே தாலி கட்டிட்டாரு. அதுக்கப்புறமா என் பொண்ணு விலகிட்டா. அதுக்கப்புறமா கூட அவருக்கு சாரு மேல இருந்த காதல் குறையாம தான் என் பொண்ணை மறுபடியும் வந்து தப்பா நடத்துக்க பார்த்துட்டாரு அப்படின்னு போதும் எல்லாமே பொய்யுங்கய்யா, எல்லாம் எங்க பெரியப்பா மேல இருக்கிற சொத்து ஆசைக்கும் எல்லாத்துக்கும் தான் இவர் திட்டம் போட்டு சாருவ எங்க சீனுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாரு அப்படின்னு மாயா சொன்னதும் பொய்யுங்கய்யா, சீனு கூட ஒழுங்கா வாழாம டிவோர்ஸ் பண்ணபடியா தான் சீனு என் பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்க போனா அப்படின்னு போது சி இப்படி வாய்க்கூசாம பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே தெரியலையா அப்படின்னு சொல்லி தனா வந்து சத்தம் போடுறாங்க. உடனே லிங்கம் வந்து என்னம்மா நீ ரொம்ப ஓவரா பேசுற அப்படின்னு போதும் ஐயா நான் சொல்றத கேளுங்க, இவங்க எல்லாரும் திட்டம் போட்டு பேசினத நான் என் ரெண்டு காதாலையும் கேட்டா அப்படின்னு தனா வந்து நம்ம லிங்கத்தையும் திட்டம் போட்டு சாரு சீனுவை சேர்த்து வச்ச அந்த விஷயத்த சொன்னதும் முத்துவேல் வந்து சம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இப்படி ஒரு அப்பனா இருந்துட்டு இவ்வளவு பெரிய கேவலமான வேலையை பார்த்துருக்க, உனக்கு அசிங்கமா தெரியலையா அப்படின்னு போதும் ஐயா அந்த பொண்ணு அவங்க அப்பாவை காப்பாத்துறதுக்காக இப்படி என் மேல அபாண்டமா பழி சுமத்துறா, நீங்க என்னன்னா அதை நம்பி என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு லிங்க சொன்னதும் உடனே தனா வந்து இங்க பாருங்கய்யா, நான் என் தாலி மேல அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கணுங்கிறதுலாம் என் நோக்கம் கிடையாது, நானும் ஒரு பொண்ணு தான், இந்த ஆள் வந்து பேசினதை நான் என் ரெண்டு காதாலையும் கேட்டேன் அப்படின்னு போதும் இதுக்கு மேல என்னையா சாட்சி வேணும், நீ எல்லாம் கேவலமான ஜென்மதான், இதெல்லாம் நடக்கிறத பார்த்தா கண்டிப்பா திட்டம் போட்டு தான் நீங்க பண்ணிருப்பீங்களோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னுட்டு உடனே முத்துவேல் வந்து ஆமா மாயா, உங்க குடும்பத்துக்கு யாரும் எதிரி இருக்காங்களா அப்படின்னதும் எங்க குடும்பத்துக்கு எதிரின்னு சொன்னா அந்த புவனேஸ்வரியும் பசுபதியும் தான், அவங்க கூட தான் இந்த லிங்கமும் கூட்டு போட்டு திரிவாரு அப்படின்னு போதும் ஓஹோ அப்படி ஒரு கேஸ் இருக்கா, சரி எதுக்காக அவங்க உங்களுக்கு எதிரியானாங்க, எப்படி உங்க ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் பகை வந்துச்சு அப்படின்னு போதும் நடந்த அத்தனை பிரச்சனைகளையும் ஒண்ணு விடாம மாயா சொல்லிடுறாங்க புவனேஸ்வரி குடும்பத்துக்கும் நம்ம ரகுராம் குடும்பத்துக்கும் இடையிலான பிரச்சனையை. இதுக்கிட்ட முத்துவேல், ஓஹோ இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்னா நீங்க சொல்றத பார்த்தா அந்த புவனேஸ்வரி ரகுராம பழி வாங்குறதுக்காக எந்த எல்லைக்கும் வேணும்னாலும் போவா அப்படித்தானேங்கிற மாதிரி கேட்டதும், ஆமாங்க ஐயா கண்டிப்பா அவ எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவா அப்படின்னதும், சரி வண்டி எடுங்க புவனேஸ்வரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னுட்டு ஏசிபி முத்துவேல் என்ன பண்றாங்கன்னா நேரா புவனேஸ்வரி வீட்டுக்கு கிளம்பி வராங்க. என்னம்மா இது போலீஸ் நம்ம வீட்டுக்கு வருது அதானே எனக்கு புரியல, பதட்டப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நேரா போலீஸ் வந்து இந்த பிரேஸ்லெட் வந்து இல்லாம போன சாரு கையில இருந்துச்சு, எனக்கு என்னமோ நீங்க தான் அந்த சாரு கதையை முடிச்சிருப்பீங்களோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும், என்ன சார் வந்தும் வராததுமா தேவையில்லாம என் மேல பழி போட்டுட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க அந்த சாரு கதையை முடிச்சது ரகுராம் குடும்பம் தான், நீங்க எதுவா இருந்தாலும் அந்த குடும்பத்தை தான் விசாரிக்கணும் அப்படின்னு போதும் நான் எல்லாரையும் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன், என் ஊருக்குள்ளேயும் உங்க ரெண்டு குடும்பத்தையும் பற்றி விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன், நீங்க எப்படி ரகுராமையா குடும்பம் எப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கா அப்படின்னு போதும் அந்த இடத்துல திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க நம்ம புவனேஸ்வரி டீம். இப்ப என்ன சொல்ல வாரீங்க, இந்த செயின் எங்க அண்ணனோடதுன்னு சொல்ல வாரீங்களா? ஆமா அதான் கைக்கு செட் ஆகுதான்னு போட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தான் அப்படின்னுட்டு உடனே ஏசிபி முத்துவேல் என்ன பண்றாங்கன்னா கையில போட்டு பாக்குறாங்க. பார்த்தா நம்ம பசுபதிக்கு வந்து செட் ஆகல. உடனே நம்ம பசுபதி வந்து இப்ப புரியுதா இது என்னோட செயின் இல்ல அப்படின்னு போது உடனே அந்த இடத்துக்கு லிங்கம் வந்துடுறாங்க. ஐயா இங்க பாருங்க, நான் என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைச்சதை விட அவங்க தான் என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்க, கண்டிப்பா அப்படிப்பட்டவங்க காரணமா இருக்க முடியாதுங்க அப்படின்னு போது, ஓஹோ அப்படியா, அப்படின்னா எனக்கு உண்மையில தான் சந்தேகமா இருக்கு, எங்க உன் கையை கொடு நான் உனக்கு போட்டு பாக்குறேன் அப்படின்னு போது, என்ன பேசிட்டு இருக்கீங்க, என் பொண்ணு கதையை நானே முடிப்பனா அப்படின்னு லிங்கம் சொல்லும் போது, யோ அப்பனையும் நம்ப முடியாது ஆத்தாளையும் நம்ப முடியாது, முதல்ல கையை காட்டு, சந்தேகம் பண்ணு வந்துட்டா அதை நிரூபிக்கணும் அப்படின்னு போது லிங்கம் வந்து கையை காமிக்கிறாங்க. பார்த்தா அந்த பிரேஸ்லெட் வந்து லிங்கம் கைக்கு வந்து செட் ஆகுது. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது.